மத்திய சென்னை மேற்கு மாவட்ட முன்னாள் காங்கிரஸ் சேவாதள மாவட்ட தலைவர் A.பில்லால்பாய் அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் முன்னாள் சேவாதளம் மாவட்ட தலைவர் A.பில்லால்பாய் அவர்களின் பிறந்தநாள் விழா 28/11/2025 அன்று மாலை சூளை AP சாலையில் உள்ள முருடிஸ் ஹோட்டலில் எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் தலைவர் MD Surya தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் SC துறை மாநில தலைவர் MP Ranjankumar அவர்கள் கலந்து கொண்டு பிலால்பாய் அவர்களுக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகள் சுரேஷ் பாபு, அயன்புரம் சரவணன், உமா பாலன், ராஜேந்திர சிவன், வழக்கறிஞர் CP Nareshkumar, Kubendran, DA Selvam, Choolai Ramalingam, PR Saravanan, Rajalakshmi, Sumathi Ezhumalai, Anusha Raman, RD Kumar, Nithyanandam, Periyamedu Bhaskar, Manmadhan, Sekar, KG Asokan, Poonga Babu, Balaji, Anusha Raman, Selvi, Dilli Babu, Sivasubramaniam, Dhanalakshmi, Vikram, Ashwin, Lakshmi Prabha, Devi, Venkatesan, Kishore உள்ளிட்ட மாவட்ட, சர்க்கிள், வட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.